வணக்கம் 11ஆம் வகுப்பு மாணவர்களே. நம்ம இன்னைக்கு இயல் 2 கவிதை பேழை திருமலை முருகன் பள்ளு பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இயல் 2ல கவிதை பேழையில திருமலை முருகன் பள்ளு அப்படிங்கிற பாடலை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல முதல் பகுதி மட்டும்தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இது வந்து ஒரு பள்ளு இலக்கியம். இந்த பள்ளு வந்து 96 வகை சிற்றிலக்கிய வகைகள் உண்டு. சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96. அதுல ஒரு வகைதான் என்னது? இந்த பள்ளு இலக்கியம். இது உலத்தி பாட்டு எனவும் அழைக்கப்படும். இந்த பள்ளு இலக்கியத்தை இன்னொரு பெயரால அழைக்கிறாங்க. அது என்னது? உலத்தி பாட்டு. தொல்காப்பியம் கூறும் புலன் என்னும் இலக்கிய வகையை சாரும். இது வந்து எது? தொல்காப்பியத்துல வர்ற புலன்கிற இலக்கிய வகையை சார்ந்து இந்த பள்ளு இலக்கியம் அமைந்திருக்கு. பள்ளு 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இது உலத்தி பாட்டு எனவும் அழைக்கப்படும். தொல்காப்பியம் கூறும் புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்ததா இந்த பள்ளு இலக்கியம் அமைந்திருக்கு. பள்ளு பெயர் காரணம். இதுக்கு என்ன பெயர் காரணங்கிறத பார்க்கலாம். பள்ளு என்பது நீர் தேங்கி இருக்கும் பள்ளங்களாகிய வயல்களில் உழவு தொழில் செய்யும் உழவரது வாழ்வை சித்தரித்து காட்டும் அழகிய நூலாகும். இந்த நூல் வந்து எப்படி எதை யாரை வச்சு உருவாகி இருக்கு அப்படின்னா, வயல்கள்ல உழவு தொழில் செய்யும் உழவர்களோட வாழ்வை வந்து சித்தரித்து காட்டுறதா இந்த நூல் வந்து அமைந்திருக்கு. மறுபடியும் வாசிக்கிறேன், கவனிங்க. பள்ளு என்பது நீர் தேங்கி இருக்கும் பள்ளங்களாகிய வயல்களில் உழவு தொழில் செய்யும் உழவரது வாழ்வை சித்தரித்து காட்டும் அழகிய நூலாகும். உழவர்களுடைய வாழ்வை சித்தரித்து காட்டுற நூல் தான் என்னது? பள்ளு. இப்ப புலன். இப்ப முதல்ல நம்ம பார்த்தோம்ல, புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்திருக்கு அப்படின்னு. அந்த புலன் அப்படிங்கிறதுக்கு இலக்கணம் வந்து தொல்காப்பியர் வந்து எப்படி வகுத்திருக்காங்க, தொல்காப்பியத்துல எப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றிற் புலனென மொழிப புலனுணர்ந்தோரே. இன்னொருக்க வாசிக்கிறேன், கவனிங்க. சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றிற் புலனென மொழிப புலனுணர்ந்தோரே. சேரி மொழியார் அதாவது பலருக்கும் தெரிந்த வழக்கமான சொல், அதான் என்னது? சேரி மொழி. செவ்விதிர் கிளந்து செம்மையான வார்த்தைகளால் தொடுக்கப்பட்டு தேர்தல் வேண்டாது, அதாவது இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஆராய்ச்சி செய்யாம நம்ம வந்து தானாக தோன்றி குறித்தது தோன்றினா என்னது? தானாக தோன்றி புலன் என மொழிப புலனுணர்ந்தோரை, தானாக தோன்றியதுதான் என்னது? புலன் என்னும் செயல் வகையை சார்ந்தது. சேரி மொழினா என்னது? பலருக்கும் தெரிந்த வழக்கமான சொற்களினால செம்மையாக வந்து விளக்கப்பட்டு இது இது இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லாம தேர்தல் வேண்டாதுன்னா இதை வந்து ஆராயாம நம்ம என்ன செய்யணும்னா தானே விளங்க, குறித்தது தோன்றினா என்னது? தானே விளங்க சொல்வதுதான் என்னது? புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லி தொல்காப்பியத்துல தொல்காப்பியர் வந்து சொல்லியிருக்கிறாங்க என்று தொல்காப்பியம் பள்ளு இலக்கியத்தின் இலக்கணத்தை சுட்டி காட்டும். இதுதான் வந்து பள்ளு இலக்கியத்தோட இலக்கணம். இது வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு இலக்கணம் வகுத்து வச்சிருக்காங்க. அதுதான் வந்து இந்த புலன் அப்படிங்கிற இலக்கணம். எப்படி இருக்கும் புலன் இலக்கணம்? பலருக்கும் தெரிந்த வழக்க சொல்னால செம்மையாக விளக்கப்பட்டு இது இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லாம தானே விளங்க தோன்றுவதுதான் எனது புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது. இந்த முறைப்படிதான் இந்த பள்ளு இலக்கியம் வந்து அமைந்திருக்கு. நூற்குறிப்பு. இந்த நூல் வந்து எங்க வந்து ஏற்றிருக்காங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது குற்றாலம். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது குற்றாலம். எல்லாரும் குற்றாலம் போயிருப்பீங்க. இதான் பாருங்க, இந்த படத்தை பாருங்க, இதான் குற்றாலத்துல இருக்க ஐந்தருவி. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது குற்றாலம். அக்குற்றாலத்திற்கு அருகில் உள்ள ஊர் பண்புலிப்பட்டினம். இந்த குற்றாலத்துக்கு அருகில் இருக்கிற ஊரோட பேர் தான் என்னது? பண்புலிப்பட்டணம். இவ்வூர் பண்பை என்றும் பண்பொழில் என்றும் அழைக்கப்படும். இந்த ஊரை நம்ம என்ன சொல்றோம்? பண்பைன்னு சொல்றோம், பண்பொழில் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஊரை அழைக்கிறோம். இவ்வூரில் திருமலை என்னும் குன்று உள்ளது. இந்த படத்தை பாருங்க, இந்த குன்றோட பேர் தான் என்னது? திருமலை குன்று. இது வந்து எங்க இருக்கு? திருநெல்வேலி மாவட்டத்துல குற்றாலத்துல இருக்கு. குற்றாலத்துக்கு அருகில உள்ள ஊர் பேர் தான் பண்புலிப்பட்டினம் அப்படிங்கிற ஊரு. இதை வந்து பண்பைன்னு அழைக்கிறாங்க, பண்பொழில்னு சொல்லி அழைக்கிறாங்க. இங்க வந்து திருமலைன்னு ஒரு குன்று இருக்கு. அக்குன்றின் மீது முருக கடவுள் கோவில் கொண்டுள்ளார். இந்த குன்றுக்கு மேல என்ன கோயில் இருக்கு? முருகனுடைய கோவில் இருக்கு. அந்த முருக கடவுளை தான் பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பட்டது இந்த நூல். இந்த நூல் வந்து திருமலை முருகனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டதுதான் இந்த நூல். இந்நூலில் கலித்துறை, கலிப்பா, சிந்து ஆகிய பாவகைகள் விரவி வந்துள்ளன. இந்த நூல்ல என்னென்ன பாவகைகள்லாம் இருக்கு? கலித்துறை, கலிப்பா, சிந்து ஆகிய பாவகைகள்லாம் இருக்கு. இந்நூல் பள்ளிசை என்றும் திருமலை முருகன் பள்ளு எனவும் வழங்கப்படுகிறது. இந்த நூலை நம்ம என்ன சொல்றோம்? பள்ளிசைன்னு சொல்றோம், திருமலை முருகன் பள்ளு அப்படின்னு சொல்லி நம்ம அழைக்கிறோம் இந்த நூலை வந்து.
இப்ப ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். திருமலை பள்ளு நூலின் ஆசிரியர் பெரியவன் கவிராயர். இந்த நூலோட ஆசிரியர் யாரு? பெரியவன் கவிராயர். கவிராயர் என்பது தமிழ் மொழியில் கவி இயற்ற வல்லவருக்கு வழங்கப்படும் பட்டமாகும். அந்த காலத்துல தமிழ் மொழியில அழகா கவி இயற்றுனாங்கன்னா அவங்களுக்கு கவிராயர்ங்கிற பட்டம் வந்து வழங்கியிருக்காங்க. அதே மாதிரி இவருக்கும் கவிராயர்ங்கிற பட்டம் வழங்கியிருக்காங்க. பெரியவன் கவிராயர். இவரோட பேர் பெரியவன், பின்னாடி அவருடைய பட்டம் கவிராயர், இரண்டையும் சேர்த்துதான் பெரியவன் கவிராயர் அப்படின்னு இவரை வந்து அழைக்கிறாங்க. இவர் சிறந்த சைவர். இவர் வந்து சைவ சமய பற்றாளரா இருக்காரு. சைவ சித்தாந்தத்தில் தோய்ந்தவர். சைவத்தின் மீது மிகுந்த பற்று உடையவரா வந்து இருக்கிறாரு. முருகன் மீது இடையரா பக்தி உடையவர். முருகப்பெருமான் மீது தீராத பக்தி கொண்டு இருக்கிறாரு. இவருடைய காலம் 18ஆம் நூற்றாண்டு. இவர் வந்து அந்த நூலினுடைய ஆசிரியர் பெரியவன் கவிராயர். அந்த காலத்துல தமிழ் மொழியில கவி இயற்ற வல்லவங்களுக்கு தான் இந்த கவிராயர்ங்கிற பட்டம் வந்து வழங்கியிருக்கிறாங்க. அதே போல இவருக்கும் இந்த பட்டம் வழங்கப்பட்டது. இவர் வந்து சைவ சமயத்துல மிகுந்த பற்று கொண்டவரா இருக்கிறாரு. முருகன் மீது தீராத பக்தி உடையவரா இருக்கிறாரு. இவருடைய காலம் 18ஆம் நூற்றாண்டு. இப்ப பாடத்துக்குள்ள போகலாம். நுழையும் முன். உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் நயம்பட வெளிப்படுத்துவதே பள்ளு சிற்றிலக்கியத்தின் உட்கோளாகும். இந்த சிற்றிலக்கியத்தின் உட்கோள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உழவர் உழத்தியரது. இப்ப உழவு தொழில் செய்பவர் ஆண்களை நம்ம என்ன சொல்றோம்? உழவர் அப்படின்னு சொல்றோம். அப்ப பெண்களை நம்ம என்ன சொல்லணும்? உழத்தியர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதனால உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை, உழவர் உழத்தியரோட அவங்களுடைய வாழ்வுல என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்திருக்கோ அதை வந்து எளிய நடையில நயம்பட வெளிப்படுத்துவதுதான் இந்த சிற்றிலக்கியத்தினுடைய உட்கோள். அவங்களுடைய வாழ்க்கையில நடந்ததை எளிய நடையில நயம்பட விளக்கி சொல்வதுதான் இந்த பள்ளு சிற்றிலக்கியம். சரிங்களா? அடுத்து நெல்லு வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது என்பர். இப்ப என்ன சொல்றோம்? நெல்லு வகையை நம்ம எண்ணலாம், ஆனா அந்த பள்ளு வகையை எண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து வேளாண்மை இலக்கியமான பள்ளு அரிய பல செய்திகளின் கருவூலமாக விளங்குகிறது. வேளாண்மை இலக்கியம் பள்ளு. வேளாண்மை இலக்கியம்னா என்னப்பா? வேளாண்மை இலக்கியம் பள்ளு. இது வந்து பல அரிய செய்திகளின் கருவூலமா வந்து விளங்குது. இப்ப வடகரை நாடு, வடகரை நாட்டை பத்தி கூறுவதா வந்து இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. நான் பாடலை வாசிக்கிறேன், நீங்க கவனிங்க. மலரில் ஆரளி இந்துளம் பாடும் மடையிடங்கனி வந்துளம் ஆடும் சலச வாவியில் செங்கயல் பாயும் தரளம் ஈன்ற வெண் சங்கயல் மேயும் குளமின்னார் மழை பெய்யென பெய்யும், குடங்கை ஏற்பவர் செய்யென செய்யும், புலவர் போற்றும் திருமலை சேவகன் புகழ்வட ஆரி நாடெங்கள் நாடே. பாட்டை எழுதினவரு பெரியவன் கவிராயர். இந்த பாடல் வந்து எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, முருகன் பண்ணையில திருமலை குடும்பன் அப்படிங்கிற ஒரு பள்ளன் வந்து பயிர் தொழில் செய்து வந்திருக்கான். அவனுடைய மனைவியர் வந்து 2 பேர். அவங்க இருவரும் வந்து அவங்கவுங்க நாட்டினுடைய வளத்தை வந்து கூறுவதா வந்து இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. முதல்ல இப்ப நம்ம வடகரை நாடை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். மலரில் ஆரளி இந்துளம் பாடும், மடையிடங்கனி வந்துளம் ஆடும். இப்ப ஒரு நாட்டுல வந்து போதிய அளவு மழை பெஞ்சாதான் அங்க வந்து நம்ம என்ன செய்ய முடியும், அனைத்து உயிர்களும் வந்து மகிழ்ச்சியா வந்து உயிர் வாழ முடியும். அப்படி வாழ்வதற்கான வாய்ப்பை பெற்ற நாடுதான் என்னது, இந்த வடகரை நாடு. அவ்வளவு பெருமை பொருந்திய நாடுதான் இந்த வடகரை நாடு. இந்த வடகரை நாட்டுல என்ன நடந்திருக்குன்னா, நன்கு மழை பெஞ்சு அங்குள்ள நீர்நிலையில பலவித பூக்கள் வந்து பூத்திருக்கான். இந்த படத்தை பாருங்க. நீர்நிலையில நல்லா மழை பெய்து பலவித பூக்கள் வந்து பூத்திருக்கு. அந்த பூக்கள்ல வந்து என்ன இருக்கான், தேன் நிரம்பி இருக்குதாம். மலரில் ஆரளி, அதைத்தான் இங்க வந்து சொல்றாங்க. மலர்ல தேன் நிறைந்து இருக்கிறதுனால ஆரளி அப்படின்னா மொய்க்கின்ற வண்டுகள். அதனால தேன் நிறைந்து மலர்கள் இருக்கிறதுனால அந்த தேனினை வந்து பருகிறதுக்காக வண்டுகள் வந்து அந்த பூக்களின் மீது அமர்ந்திருக்குது. அப்படி அமர்ந்து இருக்கும்போது வண்டு என்ன செய்யும், ரீங்காரம் விடும். அந்த ரீங்கார ஒளி வந்து எப்படி இருக்குன்னா, இந்தளம் என்னும் ராகத்தில் பண் இசைப்பது போல இருக்கு. அதாவது இந்துளம் பாடும், இந்தளம்ங்கிற ராகத்துல வந்து பண் இசைப்பது போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மலரில் ஆரளி இந்துளம் பாடும், தேன் நிறைந்த பூக்கள்ல மொய்க்கின்ற வண்டுகள் வந்து இந்துளம் என்னும் பண்ணை வந்து பாடும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது வரி, மடையிடங்கனி வந்துளம் ஆடும். மடை இடங்கனி வந்துளம் ஆடும். அதாவது வடகரை நாட்டுல பெய்த மழை நீரை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, நீரை வந்து தேக்கி வச்சிருக்காங்க. அப்ப அந்த தண்ணி வந்து வெளியே போகாம இருக்கு. சரியா? இப்ப மடை இடங்கனி அப்படின்னா மதகுகளுக்கு இடையே கட்டப்பட்ட சங்கிலி அப்படின்னு சொல்லி அர்த்தம். மடை இடங்கனி. இப்ப மடை வந்து இப்ப குளத்துல தண்ணி தேக்கி வச்சிருக்காங்க. அந்த மடை போறதுக்கு உரிய வழியை வந்து அடைக்கிறதுக்கு அந்த கதவோட பேர் என்னன்னா மதகு. அந்த மதகுல வந்து மதகை வந்து சங்கிலியால கட்டி வச்சிருக்காங்க. அதான் மடையிடங்கனி அப்படின்னு சொல்றாங்க. மதகுகளுக்கு இடையே கட்டப்பட்ட சங்கிலியில வந்து உளமாடும். உளம்னா என்னதுன்னா உள்ளான் பறவை. இந்த இருக்கு பாருங்க, இதான் வந்து என்னது உள்ளான் பறவை. இது என்ன செய்தான், அங்க இருக்கிற நீர்நிலையில வர்ற மீனை வந்து உண்பதற்காக தன்னோட வாலை வந்து ஆட்டிக்கிட்டே வந்து நிக்கிறான். அதைத்தான் இங்க சொல்றாங்க, மடையிடங்கனி வந்துளம் ஆடும். மதகுகளுக்கு இடையே கட்டப்பட்ட சங்கிலியில அமர்ந்து இந்த உள்ளான்கிற பறவை வந்து மீனை கொத்துவதற்காக தன்னோட வாலை வந்து ஆட்டிக்கொண்டே நிற்கிறது அப்படின்னு. அவ்வளவு வளமை பொருந்திய நாடா வடகரை நாடு இருக்குது. அடுத்து சலசவாவியில் செங்கயல் பாயும். இப்ப சலசவாவி அப்படின்னா அந்த படத்தை பாருங்க, இது என்னது? தாமரை தடாகம். சலசவாவினா தாமரை தடாகம். இந்த தாமரை தடாகத்துல மிகுந்த நீர் நிரம்பி இருக்கிறதுனால அங்க வந்து எண்ணற்ற பூக்கள் வந்து பூத்து இருக்குது. அப்ப அந்த பூக்கள் பூத்து இருக்கிறதுனால அங்க வந்து செந்நிறம் கொண்ட கயல் மீன்கள், இந்த படத்தை பாருங்க, செந்நிறம் கொண்ட கயல் மீன்கள் வந்து என்ன செய்யுதா, அங்கும் இங்குமா பாய்ந்து கண்ணுக்கு இனிமை பொருந்திய காட்சியா அமையுது அப்படின்னு சொல்றாங்க. சலசவாவியில் செங்கையல் பாயும் அப்படின்னா தாமரை தடாகத்துல பூத்திருக்கும் பூக்கள் இருக்கு நிறைய, அங்க வந்து செந்நிறமான கயல் மீன்கள் வந்து துள்ளி பாய்ந்து விளையாடி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தரளம் ஈன்ற வெண் சங்கயல் மேயும் அப்படின்னா தரளம்னா என்னதுன்னா முத்து. தரளம்னா என்னப்பா? முத்து. இப்ப தரளம் ஈன்ற அப்படின்னா முத்துக்களை ஈன்ற வெண் சங்கயல் மேயும் அப்படின்னா வெண்ணிறமான சங்குகள் வந்து அங்க பரவி காணப்படும். இப்ப வந்து நீர்வாழ் பூச்சிகள்ல ஒன்றுதான் என்னது அந்த சங்கு பூச்சி. அது வந்து என்ன செய்யுதா, அது முத்துக்களை வந்து ஈன்றுட்டு இந்த சங்குனுடைய அருகில வந்து பரவி காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது குளமின்னார் மழை பெய்யன பெய்யும். இப்ப வடகரை நாட்டுல வாழும் பெண்களை பத்தி அடுத்தது சொல்லியிருக்காங்க. வடகரை நாட்டுல வாழும் பெண்கள் வந்து அழகிய தோற்றமுடையவரா வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து நல்ல குலத்துல தோன்றிய கற்புடைய பெண்கள். குளமின்னார் மலை அப்படின்னா என்னது? நல்ல குலத்தில் தோன்றிய கற்புடைய பெண்கள். குளமின்னார்னா கற்புடைய பெண்கள். அதை வந்து நம்ம எப்படி சொல்றோம்னா, கற்புடைய பெண்கள்னா பிற ஆடவரை ஏறிட்டு பார்க்காமல் வாழ்பவர்கள் தான் என்பது கற்புடைய பெண்கள். அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா பிற தெய்வங்களை கூட வணங்காம கணவனையே கண்கண்ட தெய்வமா வந்து வழிபட்டு வர்ற பெண்கள் தான் என்னது இந்த கற்புடைய பெண்கள். அவங்க பெய் மழை பெய் என பெய்யும் அப்படின்னா அவங்க வந்து மழை பெய் அப்படின்னு சொன்ன உடனே இயற்கை வந்து உடனே இசைந்து வானிலிருந்து மழையை வந்து பெய்யுமா.
சரிங்களா? அந்த பெண்கள் கற்புடைய பெண்கள், நல்ல குலத்தில் பிறந்த கற்புடைய பெண்கள் மழை பெய்யின்னு சொன்ன உடனே இயற்கை இசைந்து மழையை பொழியும். அவ்வளவு கற்புடைய பெண்கள் நிறைந்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குடங்கை ஏற்பவர் செய்யன செய்யும் அப்படின்னா, வடகரை குடங்கை அப்படின்னா நம்ம என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, குடங்கைனா நம்ம துறவிகள் ஞானிகளை தான் வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல வர்றாங்க. வடகரை நாட்டுல வந்து துறவிகளும் ஞானிகளும் நிறைந்து வாழ்றாங்க. அவங்க வந்து துறவிகள்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தன்னுடைய மானத்தை காக்குறதுக்காக இடுப்புல ஒரே ஒரு ஆடை தான் அணிந்திருப்பாங்க. தான் உண்பதற்கு கூட ஒரு, அதாவது ஒரு உண்கலம், உண்கலம்னா பாத்திரம், அந்த பாத்திரம் கூட இல்லாம முற்றும் துறந்த முனிவரா வந்து அவங்க வந்து இருப்பாங்க. யார்கிட்டையும் போய் உணவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. யாராவது வந்து முன் வந்து உணவை கொடுத்தாங்கன்னா அவங்க எப்படி வாங்குவாங்கன்னா, குடங்கைனா தன்னுடைய 5 விரல்களையும் ஒன்றிணைத்து குழிவாக்கி அதுல உணவை இடுங்க அப்படின்னு சொல்லி வாழ்பவங்க தான் குடங்கை ஏற்பவர். குடங்கை ஏற்பவர்னா அந்த முனிவர்களும் ஞானிகளையும் தான் இங்க சொல்றாங்க. அவங்க எப்படி உணவை வாங்குவாங்களா, தன்னுடைய 5 விரல்களையும் ஒன்றிணைத்து குழிவாக்கி அதுல உணவை வந்து இட சொல்லி உண்பவங்க தான் வந்து இந்த குடங்கை ஏற்பவர். அவங்க வந்து பற்றற்ற துறவியா இருக்கிறாங்க. அவங்க வந்து செய் என செய்யும் அப்படின்னா அவங்க இவ்வாறு நடக்கட்டும் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்தாங்கன்னா அந்த வாக்கு அப்படியே பலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் குடங்கை ஏற்பவனா என்னது, 5 விரல்களையும் குழிவாக்கி அதுல வந்து உணவை உண்டு வாழ்பவங்க தான் குடங்கை ஏற்பவர். அவங்க வந்து இவ்வாறு நடக்கட்டும்னு சொல்லி வாக்கு கொடுத்தாங்கன்னா அது வந்து அப்படியே பலிக்கும். அடுத்து புலவர் போற்றும் திருமலை சேவகன் புகழ் வட ஆரி நாடெங்கள் நாடே. புலவர் போற்றும் திருமலை சேவகன், அதாவது சேவகன்னா இந்த இடத்துல வந்து வீரன்கிற அர்த்தத்துல வருது. வீரன் யாரு? நம்ம முருகன். புலவர்களால் போற்றி துதிக்கப்படுகின்ற திருமலை கோவில்ல குடிகொண்டு இருக்கும் யாரு? நம்ம முருகப்பெருமான். வீரனாகிய முருகப்பெருமான். புகழ்வட ஆரி நாடெங்கள் நாடே அப்படின்னா புகழ்பெற்ற திருமலையில் அமைந்த வட ஆரி நாடுதான் எங்களுடைய நாடு அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் வந்து அந்த வடகரை நாடை வந்து பெருமையா பேசுறாங்க. புலவர் போற்றும் திருமலை சேவகன். இத்தகைய புலவர்களால் போற்றி துதிக்கப்படுகின்ற திருமலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை கொண்ட புகழ்பெற்ற வடகரை நாட்டிலுள்ள இந்த நாடுதான் வந்து எங்களுடைய நாடு அப்படின்னு அந்த பெண் வந்து பெருமையா பாடுவதாக இந்த பாடல் வந்து அமைந்திருக்கு. இந்த பாடலை இயற்றியது யாரு? பெரியவன் கவிராயர். சரிங்களா? இந்த பாட்டு உங்களுக்கு புரியுதுலப்பா?
திருமலை முருகன் பள்ளு கூறும் மாடு வகைகள். என்னென்ன மாடு வகைகள் இதுல கூறியிருக்காங்க பார்க்கலாம். காரி, தொந்திக்காளை, மால்காளை, மறைக்காளை, மயிலைக்காளை, மேலைக்காளை, செம்மறையான், கருமறையான். என்னென்ன மாடு வகைகள்? காரி, தொந்திக்காளை, மால்காளை, மறைக்காளை, மயிலைக்காளை, மேலைக்காளை, செம்மறையான், கருமறையான். இந்த மாடுகளை பாருங்க, இதே மாதிரிதான் வந்து மாடுகள் வந்து இருக்கும். அடுத்தது இந்த திருமலை பள்ளு கூறும் உழவு கருவிகள். என்னென்ன உழவு கருவிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். கலப்பை, நுகம், பூட்டு, வல்லைக்கை, உழக்கோல், கொழு, கயமரம், மண்வெட்டி, வடம். இதான் என்னது? கலப்பை. இது வந்து என்னது? கொழு. இது மண்வெட்டி. இது மண்வெட்டிலேயே சிறியது. இது வந்து என்னது? வடம். இது ரெண்டு என்னதுன்னா கதிர் அருவாள். கதிரை வந்து அறுக்கிற பயன்படுற கதிர் அருவாள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா இருக்கு. இது நல்லா வளைந்திருக்கு, இது கொஞ்சம் மேடா இருக்குது. சரிங்களா? இதுதான் என்னது? கதிர் அருவாள். கலப்பை, நுகம், பூட்டு, வல்லைக்கை, உழக்கோல், கொழு, கயமரம், மண்வெட்டி, வடம். கயரை தான் நம்ம என்ன சொல்றோம்? வடம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது என்னது? கலப்பை. இது மண்வெட்டி, மண்வெட்டியிலேயே சிறியது. இது என்னது? கொழு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? அடுத்தது இலக்கண குறிப்பு. செங்கயல், வெண்சங்கு ரெண்டு என்னது? பண்பு தொகைகள். இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்? செம்மை பிளஸ் கயல் அப்படின்னு பிரிக்கலாம். வெண்சங்கு எப்படி பிரிக்கலாம்? வெண்மை பிளஸ் சங்கு அப்படின்னு பிரிக்கலாம். இந்த மாதிரி பிரிக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? பண்பு தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பகுபத உறுப்பிலக்கணம் என்னது? இப்ப ஈன்ற அப்படிங்கிற சொல்ல நம்ம எப்படி பகுபத உறுப்பிலக்கணத்துல பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஈன் கூட்டல் ஈர் கூட்டல் அ. ஈன் பகுதி, ஈர் இறந்த கால இடைநிலை, அ பெயரெச்ச விகுதி. ஈனை எப்படி சொல்றோம்? பகுதி அப்படின்னு சொல்றோம். இந்த ஈர் வந்து என்னது? ஈன்ற இறந்த கால இடைநிலையில இருக்கு. அதனால ஈர் வந்து என்னது? இறந்த கால இடைநிலை, அ பெயரெச்ச விகுதி. உங்களுக்கு வந்து வீட்டு பாடம் வந்து கொடுத்திருக்கிறேன். சிறுவினா, சலச வாவியில் செங்கயல் பாயும், இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. இந்த வீட்டு பாடத்தை நீங்க படித்து எழுதியிருக்கணும். இந்த பாடல் வந்து அவ்வளவு அருமையா வந்து ஆசிரியர் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. வடகரை நாட்டை பத்தி, அதனுடைய இயற்கை வளங்களை பத்தி எல்லாமே நல்லா சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடல் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். நன்றி மாணவர்களே.